அனைவருக்கும் வணக்கம். நமது பாச இல்லத்துக்கு இன்னைக்கு நம்ம கல்லூரி மாணவர் திரு முத்துக்குமரவேலன் அப்படிங்கிறவர் வந்திருக்காரு. சரிங்களா? இவரெல்லாம் உங்களுக்கு பேர மாதிரி தான். அவர் நம்ம பாச இல்லத்தை பத்தி சொன்னோன்னே கண்டிப்பா நானும் நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம பாச இல்லத்தை பத்தி சொன்னேன். இது மாதிரி நம்ம தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க. அது இல்லாம நம்ம பாச இல்லம் வந்து இப்போ நம்ம வாடகை கட்டத்தில் இயங்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஒரு சொந்த இடம் வாங்கி அதுல கட்டடம் வாங்கி போறதுக்காக இப்போ இன்னும் நிதி உதவிலாம் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு சிறு தொகையை இன்னைக்கு கொடுக்கலாம்னு வந்திருக்காரு. ஆக்சுவலா அந்த சிறு தொகையை கொடுத்துட்டு என்னதான் கொடுக்க சொன்னாரு. இருந்தாலும் அவரை கூட்டிட்டு வந்துட்டு உங்களை காமிச்சாதானே அவருக்கும் தெரியும் இங்க இருக்க சூழல் அப்படிங்களா என்னன்னு தெரியும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு நம்மள்ட்ட இங்க வந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு அவர் வந்து இந்த அவரால் முடிஞ்ச சிறு உதவியை இன்னைக்கு சிறு தொகையை நம்ம பாசம் இல்லம் குமாரன் கொடுக்க இருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களும் நான் ஆல்ரெடியே இந்த மாதிரி வீடியோவில் சொல்லியிருக்கேன், தங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் 100 ரூபாயில இருந்து அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு உதவ முடியுமோ இந்த பாச இல்லத்திற்காக கொடுங்க. உங்களோட நிதி உதவி மூலமா தான் இவங்க அடுத்தடுத்து அவங்களோட அந்த சொந்த கட்டடத்துக்கு நகர்ந்து சென்று அதுல இன்னும் கொஞ்சம் அவங்களால சௌகரியமா இருக்க முடியும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்களை ஏதாவது பிறந்த நாள் இல்லை ஏதாவது நம்ம மூத்தவர்களோட நினைவு நாள் வர்றப்பவும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த முதியோர்களுக்கு டிஃபன் இல்லை லஞ்ச் அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நம்ம முத்துக்குமரவேலன் அவர்கள் நம்ம பாசமில்லம் குமாரண்ணனுக்கு அவரால் முடிஞ்ச இன்னைக்கு நம்ம கல்லூரி மாணவர் முத்துக்குமரவேலன் வந்து நம்ம பாச இல்லத்திற்கு 1200 ரூபாய் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. அவரை பாராட்டி எல்லாரும் ஒரு தடவை கைத்தட்டி அவரை உற்சாகப்படுத்தணும். இது போன்று இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம நண்பர்களும் தங்களால் முடிந்த அளவுக்கு முயன்ற அளவு நிதி உதவி கொடுத்து நமது பாச இல்லம் மென்மேலும் வளர உதவி புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நமது பாச முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் ஆதரவற்றோர்களுக்கு வருகை புரிந்திருக்கும் தளிர்விடும் பாரதம் பிரபு அண்ணா அவர்களுக்கும் அவருடைய ஸ்டூடெண்ட் திரு முத்துக்குமரவேலன் அவர்களுக்கும் நமது பாச அறக்கட்டளை சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சிறு வயதுல கூட நம்ம முதியோர்களுக்கு உதவணும்னு ஒரு மனசு இருக்கிற திரு முத்துக்குமரன் வேலன் தம்பிகளை நம்ம வாழ்த்தி வணங்குறோம். ஏன்னா வணங்க முடியாது, நாம பெரியவங்களா இருக்கிறதுனால தம்பிக்கு நம்ம மனசார ஒரு கைத்தட்டலை கொடுத்து இந்த நேரத்துல அவர் மட்டும் இல்லாத அவர் மாதிரி இருக்கிற இன்னும் பல இளைஞர்கள் நம்மளுக்கு முன்வந்து உதவி புரிந்தாங்கன்னா நம்ம சீக்கிரமா ஒரு சொந்த கட்டடம் அமைச்சு நம் முதியவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவங்களோட வசதி வாய்ப்பையும் இன்னும் மேம்படுத்தலாம்னு சொல்லிட்டு இன்னும் இந்த பாச இல்லத்தை தேடி வர்ற பெரியவங்களை பாசத்தோட அரவணைக்க இந்த பாச அறக்கட்டளை எதிர்கொண்டு இருக்கு. அதுக்குனால இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் எங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு சொந்த கட்டடம் அமையருக்கு உங்களால் முடிஞ்சதை செஞ்சு தருமாறும், இப்போ இந்த தம்பி முத்துக்குமர வேலை கூட்டிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்த தலைவரிடம் பாரதம் அண்ணா அவர்களுக்கும் இந்த பாசமரக்கட்டளை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அவர் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காரு. அவரோட சேவை இன்னும் தொடரணும்னு, அவரோட குடும்பம், தொழில், வாழ்க்கையில் அனைத்து செல்வம் பெற்று நீடூழி வாழ நமது பாசமரக்கட்டளை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்க.